பிரான்சில் பிரெஞ்சு மொழியில் பின்தங்கியுள்ள இலங்கையர்கள் உட்பட வெளிநாட்டு அகதிகளுக்கு இலவசமாக அதனை கற்பிக்கும் செயற்பாட்டினை தன்னார்வ நிறுவனம் ஒன்று முன்னெடுத்து வருகின்றது. 61வது பிராந்தியத்தில் புகலிடம் கோரியுள்ள இலங்கையர்கள் உட்பட பல வெளிநாட்டவர்களுக்கு பிரெஞ்சு மொழி கற்பிக்கும் உயரிய நோக்குடன் லே மோ து பு து மோந்த் என்ற அமைப்பு இயங்கி வருகிறது. 2021ஆம் ஆண்டு பெனடிக் கயார் என்பவரால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த அமைப்பு புலம்பெயர்ந்த மக்களின் வாழ்வில் ஒரு பலமாக திகழ்கிறது. 8 தன்னார்வலர்கள் கொண்ட குழு அகதிகள் மற்றும் புகலிட கோரிக்கையாளர்கள் தங்களின் வதிவிட உரிமைகளை பெறும் வரை அவர்களுக்கு தேவையான மொழி பயிற்சியை வழங்குகிறது. சுமார் 6 மாதங்கள் முதல் ஒரு வருடம் வரை இவர்களுக்கு அளிக்கப்படும் இந்த பயிற்சி அவர்கள் பிரெஞ்சு சமூகத்தில் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளவும் அடுத்த கட்ட அமைப்புகளை அணுகவும் பெரிதும் உதவுகிறது. வாரத்திற்கு 3 முறை நடைபெறும் இந்த வகுப்புகளில் சராசரியாக 25 பேர் கலந்து கொள்கின்றனர். குறிப்பாக Ilangai, Bangladesh, Tibet, Sudan, Eritrea, Somalia மற்றும் ஆப்கானிஸ்தான் ஆகிய நாடுகளிலிருந்து புலம்பெயர்ந்த மக்கள் மிகுந்த ஆர்வத்துடன் இங்கு வந்து பிரெஞ்சு மொழியை கற்று வருகின்றனர். குறித்த அகதிகள் தங்களின் வாழ்க்கையை தடையின்றி தொடர மொழி கற்றுத்தருமாறு விடுத்த வேண்டுகோளுக்கு அமைய இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. வெறும் மொழி பயிற்சியுடன் மட்டும் நின்றுவிடாமல் அகதிகள் பிரான்சின் கலாசாரத்தை புரிந்து கொள்ளவும் இந்த சங்கம் வழிவகை செய்கிறது. இதற்காக வரலாற்று இனங்களுக்கும் பிரெஞ்சு தேசிய சட்டமன்றத்திற்கும் சிறப்பு சுற்றுலாக்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு வருகின்றன. இத்தகைய நடவடிக்கைகள் அவர்கள் பிரான்ஸ் நாட்டுடன் ஒன்றிணைய உதவுகின்றன.